ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இது பிடிக்கும். டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்காவாக இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது டேஸ்ட்டும் கொஞ்சம் அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து மிச்சம் வைக்காமல் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப எல்லாருமே கேட்பாங்க. இது ஸ்கூல், காலேஜு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே குயிக்காக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியானதும் கூட. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் கொத்தமல்லி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கார்ன் வேக வச்சுக்கலாம். உப்பு தண்ணியில் டிப் பண்ணி வேக வச்சுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகள் சேர்த்துக்கலாம் தண்டோடவே. அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சுக்கு தோல் சீவின இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், அஞ்சு பல் பூண்டு சேர்த்திட்டு முக்கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்தி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும், இருக்கட்டும். இப்போது கார்ன் வந்துச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வந்துச்சு. நல்லா கம கம வாசனையோடு எது எடுத்து வச்சிடலாம், ஆறட்டும் உதிர்க்கிறதுக்காக. இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் சூடான உடனே கடுகு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து செவக்க வறுத்து விட்டுடலாம். இந்த டைமில் நீங்கள் வேர்க்கடலை, முந்திரி எல்லாமே சேர்த்தலாம். நான் வந்து இன்றைக்கி சேர்த்தலை. இப்போ இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் ரொம்ப வதக்கக்கூடாது, கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் தான் வதக்கணும் எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே. அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச கொத்தமல்லி வந்து நம்ம இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த டைமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வதக்கி விட்டுடலாம். நிறம் மாறக்கூடாது. நம்ம ஹை ஃப்ளேம் வச்சுட்டிங்கன்னா நிறம் மாறிடும். இப்போ தேவையான அளவுக்கு சாதத்துக்கும் சேர்த்து உப்பு சேர்த்திடலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ நிறம் மாறலை, நல்லா பச்சையாக தான் இருக்குது. அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன் நான். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்திங்களா, தெரியுது. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் விட்டால் போது நம்ம இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு ஆல்ரெடி வந்து வடித்து வச்சக்கூடிய சாதம் உதிரி உதிரியாக இருக்கிறதுக்காக சாதம் வந்து தட்டில் போட்டு ஆற வச்சுருக்கிறேன். அந்த சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நான் பாதி சாதம் போட்டு கலந்து விட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிமைனிங்கை போட்டுக்கலாம். உடனே நீங்கள் கொட்டிட்டிங்கன்னா பத்தாம் போயிடும் இல்லைங்களா? அதனால் நம்ம கலந்து விட்டு பார்க்கலாம். எப்போவுமே வந்து கொத்தமல்லி சாதம் அப்படின்னு சொல்லும்போது லைட்டாக இருக்கக்கூடாது, டார்க்காக இருந்தால் தான் அந்த நல்ல ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் பக்காவாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இன்னும் கூட ஒரு கரண்டி சாதம் சேர்த்தலாம். நான் வந்து போதுன்னு விட்டுட்டேன். இது ரெண்டு பேர்த்துக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் கட்டலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ கலந்து விட்டு பார்த்தாச்சு, நல்லா சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஃபைனலாக வந்து நம்ம உதுத்து வச்ச கார்ன் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு மட்டும்தான் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் இன்னும் கூட சேர்த்தலாம். இன்னும் ஒரு கைப்பிடி சேர்த்துனா நல்லாயிருக்கும் நான் நினச்சிங்கன்னா சேர்த்திக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா கார்ன் வந்து உப்பு தண்ணியில் டிப் பண்ணி வேக வச்சுக்கிறனால அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கொஞ்சம் லைட்டாக ஆறினவுடனே லஞ்ச் பாக்ஸுக்கு போட்டுக்கலாம். இது வந்து ஸ்கூல் குழந்தைகளுக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ஆஃபீஸ்க்கு எல்லாத்துக்குமே கட்டி கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸ் பார்த்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குயிக்காக ஈஸியாக பண்ணிடலாம். அடுத்த ரெசிப்பியில் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.